Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் திருவாதிரை ஸ்பெஷலாக திருவாதிரை களி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா வாயில் வச்சதுமே கரைஞ்சி போகிற மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அதை செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சை அரிசி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பருப்பு இருக்கும். இப்போ இது கூட தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி அரிசியும் பருப்பையும் நல்லா களைஞ்சிட்டு நல்லா வடிகட்டிட்டு இந்த மாதிரி ஒரு வடிசல்ல போட்டு அப்படியே நல்லா அரிசியை உணர விட்டுருங்க. அரிசி நல்லா உணர்ந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு நம்ம உணர வச்சுருக்க அரிசியை போட்டு அரிசியும் பருப்பையும் போட்டு நல்லா மிதமான தீயில ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. அரிசி பருப்பு ரெண்டுமே நல்லா வறுப்பட்டு வாசனை வரணும். அதே மாதிரி அரிசி நல்லா பொரிஞ்சு வந்திருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ அரிசி நல்லா வறுப்பட்டதும் அப்படியே ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு இது நல்லா ஆற விட்டுருங்க. இது நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா அப்படியே ஒரு சின்ன மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதை வந்து ஒரு ரவை பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக வந்து பவுட்ரு பண்ண வேணாம். இந்த மாதிரி நீங்கள் கையில் எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் கொர கொரன்னு ரவை பதத்தில் இருக்கணும். இப்போ ஸ்டவ்வில் நம்ம ஒரு பாத்திரத்தில் இந்த கப்பில் ரெண்டரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் போட்டுக்கோங்க. நம்ம வந்து எந்த கப்பில் ப அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டரை கப் அளவுக்கு வெல்லம் கூட ஒரு கப் தண்ணி சேர்த்து வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு அளவாக வேணும்னா ரெண்டு கப் அளவுக்கு மட்டும் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லம் கரைஞ்சதும் எடுத்து வச்சுருங்க. இப்போது ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதும் கொஞ்சமாக முந்திரி பருப்பை போட்டு நல்லா நெய்யில் செவக்க வறுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு நல்லா செவந்து வந்ததும் அப்படியே நெய்யிலிருந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதே நெய்யிலேயே நம்ம அரைச்சி வச்சுருக்க அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நெய்யில் நல்லா வறுத்துக்கோங்க. நெய்யிலேயே நம்ம இந்த மாதிரி வறுக்கும்போது இதில் கொஞ்சம் கூட உங்களுக்கு பச்சை வாசனையே அடிக்காது. களி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வறுத்துட்டு இப்போ இது கூட நாலு கப் அளவுக்கு சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு சுடு தண்ணி நல்லா கொதிக்க காய வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கலக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கட்டி விழுகாத நம்ம வந்து கலந்து எடுக்க முடியும். ஸோ இப்போ நான் வந்து மொத்தமாக தண்ணி சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ இதுலேயே பார்த்திங்கன்னா நல்லா அரிசி வெந்து வந்திருக்கும். இப்போ இது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளை தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கலாம். வெல்லத்தில் தூசி மண் இருக்கும், அதனால் கட்டாயம் வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாத மாதிரி ஸ்மூத்தாக வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ இது கூட இந்த ஸ்வீட்னஸை நல்லா எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இதை கலந்து விட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம மூடி போட்டு மூடி ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் மிதமான தீயில வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம். ஸோ அப்பப்போ நம்ம மூடியை திறந்து கிளறி விட்டுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு களி வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ ஒரு எட்டு நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா அந்த அரிசி எல்லாமே ஓரளவுக்கு இதுலேயே நல்லா வெந்து வந்துடும். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ கடைசியாக இது கூட நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். கூடவே வாசனைக்கு கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டா அவ்வளோதான், சூப்பராக நம்மளுடைய திருவாதிரை களி வந்து ரெடி ஆயிரும். ஸோ இது நல்லா ஆறுச்சுன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா கெட்டியாகும். ஸோ அதனால் நம்ம இந்த பதத்திலே வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த திருவாதிரை களி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.